Sleep. ർശിച്ചുംര മദ്യമേ കാരണതിന് ആധനയും ഉണ്ടായികട്ടെ തുയാ Okay. I'm a டஹத்தோட பிராபத்தோட <beating Caribbean> <also laughter mythole> <ladhold> கவி ஒரு மகனையும் மகளையும் ஒரு கண்ணு நீர் இன்னு கைகள் தீட்டிக்கொட்டு கர்த்தாய் மார்க்க ரோகிடலாம் கிரியை வேசிடலாம் ஜீவ துரிதங்களை அகட்பட்டிக்கொண்டு கண்ணீரோட प्रार्थनाக்கு கடாவை அவரை ஸ்பர்சிக்கிடமே அம்மே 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 பரிசுத்த அம்மே தேய் மாலாவே இப்போட ആരാധ நிமிஷங்களிலே அப்ப மத்திய சமயகிரமே எல்ல பலக்குமாரே எத்து சத்துனார் மத்திய சமயகிரமே 예수 கிறிஸ்துவினே பரிசுத்த இரத்தம் பல பூவின் பய்யதே 예수 கிறிஸ்துவினே பரிசுத்த இரத்தம் பல ால் அழுகப்பட்டு எஸ் கிறிஸ்துவிட் விசுத் ரந்தத்தால் அழகப்பட்டு அழகப்பட்டு சஜுஸ் வந்துங்களே இயேசுவின் நாமத்திலே உம்மே இயேசுவின் நாமத்திலே இயேசுவின் நாமத்திலே மார்புகட்டே இயேசுவின் நாமத்திலே